மேலப்பாவூர் குளம். இது மேலப்பாவூர் குளம். அது கீழப்பாவூர் நரசிம்மர் கோயில். அதுக்கு இந்த பக்கம் சிவன் கோயில் இருக்குது. அந்த கரை வழியாக வர்ற பாதை. இந்த பாதையில் இந்த குளத்து கரையை ஒட்டி இந்த கிணத்துல கரையிலேருந்தே இடம் இருக்குது. இந்த கீழே விடுற இடத்துல கார் விட்டுக்கலாம், பைக் விட்டுக்கலாம். இந்த கிணறு இதில் தனி இபி சர்வீஸு, தனி மோட்ரு எல்லாம் ஸ்பெசிலிட்டியோட வயல் ஒரு ஏக்கர் 33 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. இது பாதை. இந்த ரோட்டில் போனோம்னா மேலே போகிற ரோட்டுக்கு போயிடும். இந்த வயல் கிழக்கு வரைக்கும் இருக்குது. கீழப்பாவூருக்கு வடக்கு பக்கமாக மேலப்பாவூர் குளத்து கரையை ஒட்டி இருக்குது. இந்த கிணறு அதை ஒட்டி தனி இபி சர்வீஸ், தனி மோட்டரோடு இருக்குது. 1 ஏக்கர் 33 சென்ட் நல்ல செழிப்பான வயல்.
அந்த அறிவிப்பால் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நான் நாம் மிதந்து போவோம். காதாரம் அடியாளோ நான் தாங்க மாறோடு வா மிருது தேரே.